Hi friends, welcome to Jeron Jeslin Official. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தலையில் முடி ரொம்ப கொட்டுதா, வழுக்க விழுற மாதிரி இருக்கா, அப்போ இதை செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கே நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு, அதனால தான் இந்த வீடியோவே அப்லோட் பண்ணுறேன். எனக்கு டெலிவரி ஆகி வந்து நிறைய முடி ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. தலையில் முடியே இல்லாத மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அதனால் இதை தான் செஞ்சு சாப்பிட்டேன், நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. நீங்களும் வேணும்னா பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த அளவுக்கு முடி கொட்டியிருக்குன்னு பாருங்கள். இது வந்து லாஸ்ட்டாக கொட்டின முடி. இதுக்கு முன்னாடி இதை மாதிரி ரெண்டு கவரில் வந்து முடி கொட்டிருந்துச்சு. அதை வந்து நான் முடி கொடுக்குறவங்ககிட்ட கொடுத்துட்டேன். இப்போ இது சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்டுன்னு வீடியோ எண்டில் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை அப்படியே பச்சையாக ஜூஸாக குடிக்க முடியாதவங்க இதை மாதிரி வந்து பொடியாக செஞ்சு இட்லி பொடி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள்கிட்ட இருக்கிற கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த காம்போடே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எதுக்கு வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சில டைம் வந்து அந்த கருவேப்பிலையில் செடியில் மருந்து கிருந்து அடிச்சிருப்பாங்க, அதனால் வந்து வாஷ் பண்ணால் நல்லது. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஒரு நாலு நாள் கழித்து பாருங்கள் அது எப்படி நல்லா காஞ்சி வந்திருக்குன்னு. காஞ்சோடனே அந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணணும்னா, ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் இதை மாதிரி அந்த நம்ம கருவேப்பிலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம், ப்ளைனாக அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அந்த கருவேப்பிலை நம்ம உடச்சா உடையாது. ஆனால் இப்போ நம்ம வறுத்துட்டு பார்க்கும்போது வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து கையாலே இப்போ உடச்சோன்னே நல்லா தூளாக நொறுங்கணும். அந்த அளவுக்கு ஆகிறதாட்டியும் வறுத்து எடுத்துக்கோங்க, ரொம்ப கறியை விட்டுறாதீங்க. இப்போ கருவேப்பிலையை வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்தையும் நல்லா வந்து பொன்னிறம் ஆகிறதாட்டியும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டுச்சுனாலே வந்து ஒரு விதமான நல்ல வாசனை வரும். அப்போவே நம்ம வந்து நல்லா வறுபட்டுன்னு நினச்சிடலாம். நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொன்னிறம் ஆகிறதாட்டியும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் அந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம், ஆற வச்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து துவரம்பருப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதையுமே வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது பருப்பு நல்லா வந்து வறுபட்டு வரும்போதே இதுவும் ஒரு விதமான வாசனை வரும். அப்போவே வந்து இதையும் பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நல்லா லைட்டாக பொன்னிறமாயிரும். இப்போ இது எல்லாமே ஆறட்டும். சைடில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு க உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய பையன் குழந்தையும் சாப்பிடுவாங்கிறதுனால கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். பத்து மிளகா கிட்ட ஆட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு நிறைய காரம் எடுத்துப்பீங்கன்னா எக்ஸ்ட்ரா நாலு மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க, காஞ்ச மிளகா. இப்போ இதை இதையும் நல்லா வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிறதாட்டியும் நல்லா வறுத்து எடு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மிளகா காஞ்ச மிளகால உள்ள காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சரியாக அரைப்படாது, அதனால் வந்து காம்பை மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப மாவாக அரைக்க வேண்டாம், ரொம்ப பரபரன்னு அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக அரைச்சா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அப்படியே வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை ஜூஸ் அதை மாதிரிலாம் பச்சையாக குடிக்க முடியாது. அப்படி முடியாதவங்க இதை மாதிரி இட்லி பொடியாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ இதை அப்படியே லைட்டாக ஆற வச்சுக்கலாம். ஏன்னா அரைக்கும் போது உள்ளே ஹீட்டாக இருக்கும்ல, அப்படியே ஸ்டோர் பண்ணோன்னா கட்டி விழுந்து சீக்கிரம் நீர்த்து போய் கெட்டு போயிடும். அதனால் லைட்டாக ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்மளுக்கு வந்து சட்னி வைக்க முடியாத நேரத்தில் இதை மாதிரி சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மையாகவே ரொம்ப சத்தானது, நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு எனக்கு. இதை சாதத்துக்கு கூட கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ வந்து முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இதை மாதிரி சின்ன சின்னதாக பேபி ஹேர்லாம் வந்து நல்லா க்ரோத் ஆகுது. நீங்களே பாருங்களேன், என்னோடய பழைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துலலாம் முடி இருக்காது, அப்படியே சொட்டையாக இருக்கும். இப்போ வந்து சின்ன சின்ன பேபி ஹேர்லாம் வந்து முளைச்சிருக்கு. நான் எதுவுமே வந்து ஹேருக்கு எதுவுமே தேங்காய் எண்ணெய் தான் தேய்ப்பேன், மற்றபடி எதுவுமே வந்து கேர் பண்ணிக்க மாட்டேன். இதுதான் புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. வேணுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.